ஆனி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணிய மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. ஷடசீதி புண்ணிய காலம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இந்த ஆனி மாசத்துல நாம் செய்கிற எந்த வழிபாடாக இருந்தாலும் அது மும்மடங்கு பலன்களை தந்தருளும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. குறிப்பாக ஆனி மாத செவ்வாய்க்கிழமைகளில் ராகு கால வேளையில் துர்காதேவியை, உக்கிர தெய்வமான துர்காதேவியை மனசார நினச்சி கோயிலுக்கு போய் எலுமிச்சையால் தீபம் ஏற்றி வணங்கினால் வீட்டில் இருக்கிற கண்ணேறு கடிதல் அப்படிங்கிறது நடந்தேறும், திருஷ்டியெல்லாம் விலகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதே போல் நமக்கு இருக்கிற எதிர்ப்புகள், எதிரிகள் காணாமல் போவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே அம்பாளுக்கு உரிய, அம்பிகைக்கு உரிய நாட்கள் தான். அம்பிகையை வழிபடுறதுக்கு உரிய அருமையான நாட்கள் தான். செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தேவியை மனதார வணங்கி வழிபட்டு வருவதை வழக்கமாக கொண்டால் நமக்கு மனோசக்தியை, மனோபலத்தை, மன உறுதியை தந்துடுவாள் தேவி. மங்களகரமான காரியங்களை எல்லாம் நம்ம வீட்டில் நடத்தி கொடுத்துருவா அப்படின்னு ஆச்சாரியார்கள் அழகாக சொல்கிறாங்க. அம்பாளுடைய ஸ்லோகங்களை பாராயணம் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. செவ்வாய் வெள்ளிகளில் அம்பாளுடைய ஸ்லோகங்களை பாராயணம் செய்து வேண்டிக்கிறது ரொம்ப ரொம்ப பலன்களை தரக்கூடியது. அதே போல் அபிராமி அந்தாதி பாராயணம் செய்து அம்பிகையை வழிபடுவதும் இன்னும் ரொம்ப விசேஷ பலன்களை தரக்கூடியது. முக்கியமாக லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி அம்பிகையை பிரார்த்தனை செஞ்சால் எண்ணற்ற பலன்கள் நம்ம இல்லத்தில் வந்து குவியுங்கிறது சத்தியமான வார்த்தை. லலிதாம்பிகைக்கு தமிழகத்தில் கோவில் இருக்கு, தெரியும் தானே? மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் பேரளத்துக்கு அருகில் இருக்கு திருமியச்சூர். இங்கே அம்பாளுடைய திருநாமம் லலிதாம்பிகை. அம்பாளுக்கு பிரார்த்தனை செஞ்சு லலிதாம்பிகைக்கு கொலுசு வழங்குறத வழக்கமாக வச்சிருக்கிற பக்தர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. இங்கே அம்பாளுக்கு கொலுசு தருகிற பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்கள் கூட அம்பாளை மனசார ஆத்மார்த்தமாக வேண்டிக்கிட்டு கொலுசு வழங்குறேன் அப்படின்னு லலிதாம்பிகைகிட்ட வேண்டிக்கங்க. அந்த கொலுசு கிடைக்குதேங்கிறதுக்காகவே, அந்த கொலுசு சத்தத்துக்காகவே உங்களுடைய வாழ்க்கையை அமைதியாக்கி, ஆனந்தமாக்கி, சந்தோஷமாக்கி தருவாள் லலிதாம்பிகை. உங்கள் குறைகளையெல்லாம் நிவர்த்தி தரு செய்து தருவாள் அம்பிகை. முக்கியமாக செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாட்களுடைய ராகு காலத்தில் துர்க்கையை வழிபடுவது, லலிதாம்பிகையை வழிபடுவதுங்கிறது நல்ல நல்ல சத்தான பலன்களை எல்லாம் தரக்கூடியது. துன்பமெல்லாம் அகற்றுகிற துர்க்கையை ராகு காலம்னு சொல்லப்படுகிற செவ்வாய்க்கிழமையில சாயந்தரம் மூணுலேருந்து நாலரை வரை, அதே போல் காலையில் பத்தரைலேருந்து பன்னெண்டுன்னு இருக்கிற வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் மறக்காமல் வழிபடுங்க. எலுமிச்சையால் தீபமேற்றி வழிபடுங்க.
செந்நிற மலர்களை சூட்டுங்கள். உங்க வாழ்க்கையில சிக்கல்களை எல்லாம் தீர்த்து தருவா துர்காதேவி. குடும்பத்துல ஒற்றுமையை பலப்படுத்தி சந்தோஷத்தை தருவாள் துர்காதேவி. குடும்பத்தை மேன்மையாக்குவாள். லலிதா சகஸ்ரநாம பாராயணம், அபிராமி அந்தாதியும் பாராயணமும் செய்து வேண்டிக் கொள்ளுங்கள். எதிர்ப்புகளே உங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் போகும் என்பது உறுதி.